Soundararaja மண்ணின் மைந்தன். என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருக்காங்கன்னு அவர் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு கேட்குறான், அவர் நல்லவராச்சே, எதுக்கு போய் கட்சியில் சேர்ந்தாருன்னு. பாருங்க, நல்லவங்களாம் கட்சியில் சேர்றதுக்கே தகுதி இல்லைங்கிற லெவலுக்கு போயிருக்கும் போல இருக்காங்க. நல்லவங்க ஒரு ஆட்சிக்கு வரணுங்க. மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலகில் தடம் பதித்து எங்கள் படத்திற்கு வாழ்த்த வந்தவர்களுக்கும், இதில் இருக்கும் ஊடக நண்பர்களுக்கும், படத்தில் நடித்தவர்களை உற்சாகப்படுத்தி கைத்தட்டி அவங்களுடைய உறவுகளும் நட்புகளுமாக வந்திருக்கிற உங்களுக்கும், மேலும் உற்சாகப்படுத்துவதற்காக லாரி டெம்போலெல்லாம் களம் இறங்கியிருக்கிற சவுந்தரராஜாவோட ரசிகர்களுக்கும், பல பேரை களம் இறக்கியிருக்க போல இருக்க ராஜா, எல்லோருக்கும் நன்றி. இந்த படத்தில் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் கிடுகிடுன்னு பேசுகிறேன், ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன், அதனால் டைம் விட்டு கேப் போடுறதுக்குலாம் நேரம் இல்லை. ப்ரொடியூசர் சாரை சொல்லணும். இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்த ட்ரைலரை பார்த்து இந்த ட்ரைலர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வாங்கலான்னு தோணுது, இந்த படத்தை பார்க்கலான்னு தோணுது அப்படின்னா அது தோணலாம், அது ஈஸி. ஆனால் இந்த படம் இப்படி தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சு சொன்ன கதையை வச்சு விஷயத்தை வச்சு புரிஞ்சு ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு வராரு பாருங்க, அது எவ்வளோ ஒரு ஃபோர்காஸ்ட் திங்கிங் அந்த ப்ரொடியூசருக்கு இருக்கும், இந்த கதை மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்கும். இப்போ வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, கமர்ஷியல் ப்ரொஃபஷனல் ப்ரொடியூசர்ஸ் இருப்பாங்க இல்லையா, எவ்வளோ காசு போட்டால் எவ்வளோ வரும், யாருக்கு பிஸ்னஸ் இருக்குது, என்ன தேட்டரில் பிடிக்கும், இப்படிலாம் பார்த்து வராமல் நல்ல பசங்க நல்ல கதை ஓகே நான் எடுக்கிறேங்க அப்படின்னு வந்தார் பாருங்க. அதுக்காகவே கிளமன் சுரேஷ் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், சந்தோஷங்கள். அதற்கு பிறகு இந்த படத்தில் என்னுடைய ரோலை பற்றி சொல்லணும். இந்த ரோலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜெயவேல் அவர்கள் கூப்பிடும்போது, சார் இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டு, இதுதான் சார் பேமெண்ட்டு. சரி, ஒரு 3 ஹீரோ நடிக்கிறாங்க சார். சரி, இதில் ஒரு நான் எந்த ஹீரோவோட ஃப்ரெண்டாக நடிக்கிறேன்? ஃப்ரெண்டாக இல்லை சார், அப்பாவாக நடிக்கிறீங்க. அவ்வளோ வயசானவனா நடிக்கணும்? இல்லை சார், ஹீரோவாக நடிக்கிறது 3 பசங்க சார் அப்படின்னாரு. ஸோ அதில் ஒரு பையனாக நடிக்கணும்னாங்க. சரி ஓகே, பேர் வினோதினி அப்படின்ட்டாங்க. ஒரு ஐயங்கார் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். சரின்னு சொல்லி உள்ளே போயாச்சு. லோ பட்ஜெட் ஃபிலிம் நாங்கள் என்னன்னு பார்த்தா கேரவன் இல்லை, சாப்பாடு எங்கேருந்தோ பக்கத்துலேருந்து கடையில் வருதுன்றாங்க. அசிஸ்டண்ட்டு பார்த்தா ரெண்டே ரெண்டு பேர் 3 பேர், இதுக்கு மேலே இல்லை. எங்கேயாவது தங்குறதுக்கு எதாவது இருக்குன்னா வீட்டு அந்த ஏரியாவே ஏதோ திருவள்ளூர் ரூட்டில் ஏதோ ஒரு வீடு போல இருக்குது, பக்கத்தில் அந்த வீட்டில் சொல்லியிருக்கோம், மேலே போய் இருந்துங்க சார். நாங்கள் மேலே போனால் சரி அங்கே ஏதோ ஹால் கீழ் இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லாக கொடி கட்டி பாவாடை ஜட்டி பட்டாப்பட்டி ட்ராயர் எல்லாம் தொங்குது. எல்லாத்தையும் ஒதுக்கி கிட்டத்தட்ட அந்த வீட்டை தூர்வாரி அங்கே நாங்கள் தங்கி, இன்னொரு சில நேரத்தில் பார்த்தா ஏதோ ஒரு ரூம் சார், இங்கே இந்த ஏரியாவில் இந்த ரூமில் தான் சார் இருக்குது அப்படின்னு. அந்த ரூமுக்குள்ளே போனால் எனி டைம் ரைடு வர மாதிரியே இருக்குது அந்த ரூமு. ஐயோ என்னடா இங்கே. அடுத்து பார்த்தா ஒரு கல்யாண சத்திரத்தில் ஒரு ரூமு. இப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க சார். என்னென்னமோ காம்ப்ரமைஸ். இது என்னடா லோ பட்ஜெட் பண்ணுமா இல்லை பிலோ பட்ஜெட் ஃபில்மான்னு எனக்கே குழப்பம். ஆனால் இதிலெல்லாம் பண்ணாங்க சார், ஸ்க்ரீனில் காம்ப்ரமைஸே கிடையாது.
இந்த ஜெயவேல் சாருக்கு ஒரு அழகான ஒரு மூன்று, அந்த 3 பேரை சொல்லி ஆகணும் சார். சூப்பர். அதாவது ஜெயவேல் சார் டைரக்டர் ப்ளஸ் இந்த cameraman Vijay sir, editor Vinod, அற்புதமான காம்பினேஷன். என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, காம்ப்ரமைஸே இல்லை. நான் அப்புறம் எனக்கு இன்னொன்று சொல்லிட்டார், சார் இந்த படத்தில் நீங்கள் எதுவும் காமெடி பண்ணிடாதீங்க. சார் ஏதாவது ஏன்னா அதுக்காக தானே சார் கூப்பிட்றேன், இல்லை படத்தை எதாவது பண்ணி கெடுத்துடாதீங்க சார் படத்தை தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி என்ன ஒரு சீரியஸ் ரோலில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு அப்படியே ஜென்யூனாக ஒரு பையனோட அப்பாவாக நடிக்க வச்சார். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு ரோல் பண்ணுறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. இவங்க 3 பேரும் ஏதாவது ஒன்றா கூட உடனே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. வினோத் அண்ட் vijay எல்லாம் சேர்ந்து இதை எடுத்துக்கலாமா, இதை பண்ணிக்கலாமா, இல்லை சார் ஒன் மோர் போயிடலாம் சார்னு டீட்டெயில்டாக எடுத்தாங்க சார். உள்ளுக்குள்ளே இங்கே வெளியில் எவ்வளோ சிக்கனம் பண்ணாங்களோ உள்ளே அதை அப்படியே பிரம்மாண்டமாக காட்டிட்டாங்க. ஸ்க்ரீனுக்குள்ளே பிரம்மாண்டத்தை காட்டிட்டாங்க. அவ்வளோ நல்ல கதை, நல்ல ஒரு விஷயம். அதாவது முதல் படம் எடுக்க வரவங்க எல்லாருக்குமே ஒரு கமர்ஷியலாக ஒரு படத்தை பண்ணுவோம், டக்குன்னு ஒரு காசை பார்ப்போம், அப்புறம் பண்ணிக்கலாம்ல. எடுத்த உடனே ஒரு படத்தில் நல்ல ஒரு கண்டென்ட்டோட அழகான ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இந்த ஒரு எண்ணத்துக்காகவே இந்த ஜெயவேல் சாரையும் அவரோட டீமையும் ப்ரொடியூசரையும் நான் பாராட்டியே ஆகணும் சார். அதற்கு பிறகு இந்த படத்தில் நடித்த 3 சிங்கங்கள் சார். என்ன சார் இந்த வயசில் நான் இந்த அளவு திறமையாக இருந்தேன்னா தெரியவே இல்லை சார். சண்டை போடுறானுங்க, பாட்டு பாடுறானுங்க, ஆடுறானுங்க, பர்ஃபார்மன்ஸு பின்னுறானுங்க, ஐயோ தூள். அந்த ராம் என்னுடைய பையனாக நடிச்சிருக்கேன், ராமோட அப்பாவாக நான் நடிச்சிருக்கேன். எல்லாம் உள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி ஒரு ஸ்டேஜில் நானே பேசாமல் சுவிகாரம் எடுத்துட வாடா தம்பி ஒன்று அப்படின்னு கேட்குற லெவலில் அவங்க அப்பா அம்மா பதறி சார் அது எங்கள் புள்ள விட்டுருங்க அப்படிங்கிற அளவு, அந்த அளவுக்கு பையனுக்கும் எனக்கும் அழகாக மேட்ச் ஆகி நல்லா அது ஒபீடியண்ட்டாக இருந்து 3 பேரும் அப்படி நடிச்சிருக்காங்க. பெரிய எதிர்காலம் இந்த திரைத்துறையில் உங்களுக்கு இருக்குது, மறந்துடாதீங்கப்பா இந்த அண்ணனை, சரி அப்பாவை. ஓகே, பெரிய ஹீரோ ஆச்சுன்னா போட்டுங்க நம்மளையும் படத்தில். ஓகே, சிறந்த எதிர்காலம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்தில் குறிப்பாக சொல்கிற ஒரு 3 பேருடைய விஷயத்தை சொல்லணும் சார். சாய் தீனா அண்டு Soundararaja, அப்புறம் வினோதினி. இவங்கெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஒரு படத்தில் சூப்பராக அசத்தினாலும் பொது வாழ்க்கையில் அவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அக்கறையோட சாய் தீனாட்டெல்லாம் பேசுனீங்கன்னா அவருக்குள்ளே இருக்கிற அந்த சிந்தனை இருக்குது பாருங்கள். இந்த உலகம் மாறணும், இது மாறணும், ஜாதி மதம்லாம் கடந்து போகணும்னு அந்த பேச்செல்லாம் பார்த்தா இவர் வில்லன் இல்லடா, இவன் நல்லவன்டா, இவனுக்கு ஒரு கோயில் கட்டணும் போல இருக்கேங்கிற லெவலில் சாய் தீனா அப்படி. Soundararaja மண்ணின் மைந்தன். நான் Soundararaja என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருக்கானுன்னு அவர் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு கேட்குறான், அவர் நல்லவராச்சே எதுக்கு போய் கட்சியில் சேர்ந்தாருன்னு. பாருங்கள், நல்லவங்களாம் கட்சியில் சேர்றதுக்கே தகுதி இல்லைங்கிற லெவலுக்கு போயிருக்கும் போல இருக்காங்க. நல்லவங்க ஒரு ஆட்சிக்கு வரணுங்க, நல்லவங்க வரணும், நல்லவங்களாம் சேர்க்கணும், அவங்களெல்லாம் நம்ம தான் கொண்டாடணும். கண்டிப்பாக Soundararaja படம் வர்றது தன்னை ஆளாக்கிக்கிறதுக்கோ தன்னை பெருசுப்படுறதுக்கோ ஒரு அதிகாரத்துக்கோ அந்த எண்ணமே இல்லை. என்னால் ஒரு ஏரியாவில் இருக்கிற சின்ன லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறத ஒரு பெரிய லெவலில் ஒரு மண்ணுக்கும் மக்களுக்கும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் Soundararaja.
அடுத்து என் கூட பேரான் நடிக்கிற வினோதினி மேடம், நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்களோட கண்டென்ட்டில். அவங்க வைரலான விஷயங்கள்லாம் பேசிடுறாங்க. அவங்க அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. பேசினாங்கன்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு பட வாய்ப்புகள் கூட வராமல் போய்டும். அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. பட் அது கவலைப்படல. என் மனசுக்கு தப்புன்னு படுது சார், இது பண்ணக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி க்ளீனாக பேசக்கூடிய ஒரு ஆட்கள். இந்த மாதிரி அற்புதமான நடிகர்கள், நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள், அருமையான கண்டென்ட்டோட ஒரு படம். இந்த படத்தில் நான் நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு அனுபவம். இந்த படம் நல்லா ஓடணும். இந்த படம் நல்லா ஓடுச்சுன்னா ப்ரொடியூசர் சார் கன்ஃபார்மாக அடுத்தடுத்த படங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டே இருப்பார். ஜெயவேல் சாருக்கு ஷூர் ஷாட் ஹிட்டு கன்ஃபார்ம், நிச்சயம் அவர் ஜெயிப்பார். அவர் ஃபைனலாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த படத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். கிளமன் சார் வந்து அடுத்து உதயாவை சாரை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன்னாரு. உதயாவோட ஃப்ரெண்டாக நடிக்க நான் தயாராக இருக்கேன். ஓகே, நன்றி.
ஊடக நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்க பெரியவர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அப்புறம் எல்லாருக்கும் என்னுடைய குடும்பத்தார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை சொல்லணுன்னா எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த ஜெயவேல் சாருக்கு எனக்கு நன்றி. இந்த படம் எனக்கு எல்லாரும் கேட்குற மாதிரி தான் கேட்டாங்க. அந்த மாதிரி இந்த படம் இத்தனை நாள் ஷூட் இருக்குது, ஒரு 5 நாள் 6 நாள் இருக்குது, வந்து பண்ணுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி தான். ஆனால் அதில் பூவையார் தம்பி பண்ணுறான் அப்படின்னோடனே நான் வேறு எதுவும் பேசவே இல்லை. சரி நான் பண்ணிடுறேண்ணா, படம் பண்ணுறேன், நான் வரேண்ணா அப்படின்ட்டேன். ஏன்னா இல்லை நம்மளாம் ஒன்றா கீழே இருந்து வரோம்ல, அதுக்காக சொல்கிறேன் நான். அதனால் ரொம்ப சந்தோஷமானது. ஏன்னா இயக்குனர் வந்து தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சரி, அந்த நேரத்தில் நாம் வந்து பண்ணலங்கன்னு இல்லை கதை சொல்லுங்கள் அப்படிலாம் கேட்கக்கூடாது இல்லையா? ஆனால் பண்ணுறேன்னா என்ன. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, ஒரு நல்ல டைரக்டர்கிட்ட ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கிறேன். அவர் ரொம்ப மரியாதையானவர், அன்பானவர். அப்புறம் அந்த டீமில் இருந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக டைரக்டர் கூட இருந்த ஒரு அசிஸ்டன்ட் இருந்தாங்க, லேடி அசிஸ்டன்ட்ஸ். அவங்க தான் எனக்கு சம்பளம் கொடுக்குறதுலேருந்து சாப்பாடு போடுற வரைக்கும் எல்லா வேலையும் செய்வாங்க. ரொம்ப நன்றி மேடம், மறக்கவே முடியாது. டைரக்டர் எந்த அளவுக்கு ஓடுறாங்களோ, அவங்க பேர் தெரியல எனக்கு, ஆனால் அவங்க எந்த அளவுக்கு ஓடுற டைரக்டர் ஓடுறாரோ அந்த அளவுக்கு அவங்க ஓடுவாங்க. ஏன்னா மறந்துடுவாங்க. பின்னாடி சாரக்கொம்புக்கு எப்பவுமே வேலை கட்டி போட்டுருவாங்கள்ல, அந்த மாதிரி ஓரமாக தூக்கி போட்டு உட்கார வச்சுருக்காங்க. முறையாக அவங்க இங்கே உட்காரணும். ரொம்ப உழைக்கிற ஒரு பெண். அதே மாதிரி இங்கே சவுந்தர், அப்புறம் மாஸ்டர், இன்னும் நிறைய தமிழ் வாழ்த்துக்கள் தமிழ் நிறைய, அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க இங்கே, நிறைய ஒர்க் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் நல்லா வந்திருக்குது, இன்னும் நல்லா வரணும். நீங்கள் தான் இப்போ சொன்ன ப்ரொடியூசருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சொன்னீங்கல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம், தயவுசெய்து இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. இந்த மாதிரி இயக்குநர்கள் வரும்போது தான் எங்களை மாதிரி கீழ் நிலையில் இருக்கிற நடிகர்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஏன்னா ஒரு பெரிய படத்தில் போய் படம் பண்ணுறேன்னு போனோன்னா 100 பேரில் என்ன தான் நாங்கள் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் 100 பேரில் ஒருத்தனா தான் ஓரமாக நிற்கணும். அது இங்கே இல்லை. எங்களுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரொடியூசர் சார், அப்புறம் இயக்குனர் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஸோ அதனால் இந்த மாதிரி படங்களை வரவேற்கணும். ப்ரொடியூசர்ஸை வந்து எந்த இடத்துலையும் பாதிப்புக்கு இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஸோ மீடியா எங்களுக்கு கொஞ்சம் நன்றியோடு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you.